உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், வலிமையான வினையானது கூட கட்டுப்படும். கணபதி என்றிட காலனும் கைத்தொழும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், மரண பயம் நீங்கிவிடும். கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கலி உலகத்தின் நாம ஜபம் மிக மிக சக்தி வாய்ந்தது. கணபதி என்று ஒரு ஒத்தை வார்த்தை சொன்னால் போதும், அது சிறந்த நாம நாம ஜபமாக இருக்கும். கணபதி என்றிட கவலைகள் தீருமே. நில உலகத்தின் எழுதப்படாத கட்டாய சட்டம், மாற்ற முடியாத ஒரு சட்டம் எது எனில் கவலை. இந்த கணபதியினுடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி நீங்கள் அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டு பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்களே, ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கிறது என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலனை தங்கள் ராசிக்கு என்னத்தான் நடக்கிறது என்பதை ஆர்வம் காட்டுவார். இந்த வருடம் வாக்கியத்தின்படி திருக்கணிதத்தின்படி இரண்டு பஞ்சாங்கங்களும் குரு பெயர்ச்சியை ஒன்று ஐந்து இருபத்தி நாலு அன்று வெளியிடுகிறது. இது ஒரு வகையிலே விசேஷம். முதலிலே குரு என்ற கிரகம் அதனுடைய ஆதிக்கம் என்ன? மக்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மீது ஆர்வமாகவும் மற்றும் அதிக எதிர்பார்ப்புடன் இருப்பதற்கு காரணம் குரு தனக்காரகன், புத்திரக்காரகன். திருமணத்திலே வியாழன் நோக்கு வந்து விட்டதா, குரு பார்வை வந்து விட்டதா, இந்த வருடம் எங்கள் மகனுக்கு மகளுக்கு திருமணம் நடக்குமா என்றெல்லாம் இயற்கையான ஆசையை தூண்டக்கூடியவர். அதனால்தான் இந்த பலன்களுக்கு, இந்த பெயர்ச்சிக்கு மக்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். இவருக்கு மூன்று விதமான பார்வை இருக்கிறது. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாவது பார்வை. குரு பார்த்திட கோடி புண்ணியம் என்று கூறுகிறார். குரு இரு இருப்பதை காட்டிலும் பார்ப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள்.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி நாம் பார்க்க இருக்கின்றோம். விரிவாகவும் விளக்கமாகவும் கேட்க இருக்கின்றோம். முதலிலே மிதுன ராசியை சார்ந்தவர்கள் யார்? நுண்ணறிவு படைத்த, எதையும் கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழும் மிதுன ராசிக்காரர்களே, இந்த ராசியிலே அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மிருக சீரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களை உள்ளடங்கியதுதான் மிதுன ராசி. ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான பலன்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த காலகட்டத்திலே ரிஷபத்தில் குரு இருக்கிறார். அதாவது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் உங்களை பெரிய அளவில் பயமுறுத்தி பார்க்கும். அந்நிலை குல தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஆறுதல் தரும். மற்றபடி செலவுகள் அதிகரித்து காணப்படும். கை இருப்பு கூட பெருமளவிலே குறைய இடம் உண்டு. அதனால் முடிந்த வரையில் சிக்கனமாய் இருந்து கொள்ளுங்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட கடன்கள் ஏற்பட இடமும் உண்டு. இந்த காலகட்டத்திலே கடன் வாங்கினார் அதை அடைப்பது கடினம் என்பதை மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த அன்பர்கள் மனதில் நிறுத்த வேண்டும். மொத்தத்தில் பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே சின்ன சின்ன விஷயங்கள் கூட மேல் அதிகாரிகளை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். அலைச்சல் சற்று அதிகமாக இருக்கும். சிலரை புதிய பொறுப்புகளை தேடி வரலாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள், பதவி உயர்வு கிடைக்க சற்று தாமதமாகலாம். ஒருவேளை உத்தியோகத்தில் நல்ல திருப்பங்கள் வேண்டும் என்று நினைத்தால் மஞ்சள் வாசனை மலர் கொண்டு நெய் தீபம் ஏற்றி குல தெய்வத்தை குறிப்பாக வேழக்கிழமைகளிலே வழிபட்டு வாருங்கள். அதுபோல தொழில் அல்லது வியாபாரத்தில் எண்ணற்ற தடைகளை தாண்டித்தான் நீங்கள் முன்னேற வேண்டியது இருக்கும். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகளை தவிர்க்க முடியாது. வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிடும். எனினும் என்ன டென்ஷன் இருந்தாலும் கூட வாடிக்கையாளரிடம் கோபத்தை காட்ட வேண்டாம்.
சிலர் புதிய சலுகைகளை அறிவித்து வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்ள நேரிடும். இதனால் லாபங்கள் குறைய இடம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை நன்கு யோசித்து செய்யவும், கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கூட கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்வது நல்லது. அரசியல்வாதிகள் தங்கள் கையிருப்பை கொடுத்து கட்சிக்காக உழைக்க வேண்டியது இருக்கும். சிலர் அரசியலில் இருந்து விலகி விடலாமா என்று கூட யோசிக்க இடம் உண்டு. அரசியல் நேற்று வந்தவர்கள் கூட அதிகார பதவிகளை கொடுக்கப்படலாம். இதனால் மனம் சோர்ந்து போக இடம் உண்டு. முடிந்த வரை தலைமையிடம் கோபத்தை காட்ட வேண்டாம். விவசாயிகள் எதிர்பார்க்கும் மகசூலை பெற அதிக போராட வேண்டியது இருக்கும். களைகள் பூச்சிகள் மூலம் அதிக தொந்தரவுகள் ஏற்படாமல் இருக்க குல தெய்வத்தை வணங்கி வேலையை துவங்குவது நல்லது. கலைஞர்களுக்கு ஏற்ற வாய்ப்பு கிடைக்கும் வரையில் காத்திருக்காமல் அப்போதைக்கு கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற பாருங்கள். எனினும் கலைஞர்கள் இக்கால கட்டத்திலே எண்ணற்ற போட்டி பொறாமைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. பெண்கள் தங்க நகையை அடகு வைக்காமல் இருக்க செலவுகளை குறைத்துக் கொள்ள பாருங்கள். தங்கம் கையை விட்டு போகாமல் பார்த்து கொள்ளுங்கள். வசதியான பெண்கள் கூட ஆபரணங்கள் வாங்கும் சமயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்கள். தங்கம் திருடு போகாமல் எல்லா வழிகளிலும் பார்த்து கொள்ளுங்கள். திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதமாகலாம். மனம் போல் மாங்கல்யம் அமைய அம்பாளை அதிகமாக வழிபட்டு வாருங்கள். மாணவ மாணவியர் கூடுதல் முயற்சி எடுத்து படிக்க வேண்டிய காலம் இது. ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகள் வராமல் இருக்க அதிகாலையில் எழுந்து படிப்பது நல்லது. நட்புகளை இனம் கண்டு தேர்வு செய்யுங்கள். வண்டி வாகனங்களில் வித்தைகள் செய்வது நல்லது அல்ல. குறிப்பாக தாயாரின் உடல் நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்வது நல்லது. மற்றபடி சிலருக்கு தாய் வழி உறவுகளில் சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றி மறைய இடம் உண்டு. பெரும்பாலான கிரகங்கள் சாதகம் இல்லாத ஒரு காலம் என்பதால் நிறைய இறைவனை வழிபடுங்கள். பொறுமையாக பொறுமையை அதிகம் கடைபிடித்து நீங்கள் நடந்து வந்தால் நல்லதே உங்களுக்கு நடக்கும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த அந்த ஸ்தான பலம் குரு விரயஸ்தானம் செல்வதால் வரவை காட்டும் செலவு கூடும். விரயங்கள் சற்று மிகை படுத்தலாக இருக்கும். வருமானம் சிறப்பாக இருந்தாலும் சேமிக்க முடியாத விரயங்கள் உண்டாகும். சேமிப்பு கரையாமல் இருக்க சற்று விழிப்புடன் நீங்கள் இருக்க வேண்டும். சிறிய செயலுக்கு கடினமான முயற்சி செய்ய வேண்டும். எந்த செயலையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து ஆலோசனை கேட்டு செய்ய வேண்டும். பிறருடைய விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட்டால் அசிங்கம், அவமானம், வம்பு வழக்கு வரும். வழக்குகள் சாதகமாகாது அல்லது விரும்பத்தகாத திருப்பங்களை உண்டாக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கும் பொழுது பழைய சொத்துக்களை விற்கும் பொழுதும் தவறான விலை நிர்ணயித்தால் இழப்புகள் உண்டாகலாம். பலர் தொழில் உத்தியோகத்திற்கு வெளிநூ வெளியூர் வெளிநாடு செல்ல நேரிடும். வெளிநாட்டில் வசிப்பவர்கள் தாயகம் வந்து செல்ல முடியாத சூழ்நிலை உண்டாகும்.
லாட்டரி, ரேசு, பங்கு சந்தை, யூக வாணிகம் போன்றவற்றை தவிர்த்தல் நலம். சுய ஜாதகமும் தசா புத்தியும் சாதகமாக இருப்பதால் சுப விரயங்களால் சுப முதலீட்டால் வெற்றி மேல் வெற்றி கிட்டும். தடை கற்கள் படிக்கற்களாக மாறும் சில சௌகரியங்கள் இருந்தாலும் கடைசி நேரத்திலாவது காரியங்கள் வெற்றி உண்டாகும். குருவின் விசேஷ பார்வையான ஐந்து ஏழு ஒன்பது பார்வை பலன்களை இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியிலே எப்படி இருக்கும் என்பதை இங்கே விளக்கமாக நாம் பார்க்கலாம். விரய குருவின் ஐந்தாம் பார்வை ராசிக்கு நான்காவது இடம் சுகஸ்தானத்திலே பதிகிறது. அதாவது ரிஷபத்தில் இருக்கின்ற குருவின் ஐந்தாம் பார்வை என்பது உங்கள் ராசி மிதுன ராசிக்கு நான்காவது இடமாக இருக்கின்ற கன்னியின் மீது பதிவதால் நான்காம் இடம் வீடு, வாகனம், தாயார், தன் சுகம், கல்வி பற்றி கூறும் இடம் என்பதால் தாயின் அன்பும் அனுசரணையும் கிடைக்கும். சொத்துக்கள் மூலம் வருமானம் அதிகரிக்கும். வாடகைக்கு போகாமல் இருந்து வந்த சொத்துக்கள் நல்ல வாடகைதாரர்கள் கிடைப்பார்கள். கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கைகூடும். இதுவரை சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு கடன் பெற்றாவது ஒரு சொந்த வீடை கட்டி குடியேறுவார்கள். வாகனம் இல்லாதவர்கள் நவீன வகை சொகுசு வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. தாய் வழி சொத்தில் நிலவிய வில்லங்கள் விலகும். சிலருக்கு சொத்துக்களின் மதிப்பு உயரும். சிலர் கடன் தொல்லை தாழாமல் சொத்தை அடமானம் வைத்து கடன் பெறலாம் அல்லது அடிமாட்டு விலைக்கு கூட விற்க நேரிடும். குருவின் ஏழாம் பார்வை பலன்கள். குருவின் ஏழாம் பார்வை ராசிக்கு ஆறாவது இடமாக இருக்கின்ற விருச்சகத்தின் மீது பதிவாகிறது. அந்த ஆறாம் இடம் நோய், எதிரி, கடன், உத்தியோகம் ஆகியவற்றை பற்றி கூறும் இடம். நண்பர்கள் உறவினர்களுக்கு கொடுத்து வசூலாகாமல் இருந்த கடன் தொகை இப்பொழுது வசூலாகும். வாங்கிய கடனை திருப்ப செலுத்தக்கூடிய வகையிலே வாழ்க்கை துணை பிள்ளைகள் மூலம் வருமானம் வரலாம். கல்வி கடன், வீட்டுக்கடன், வாகன கடன், தொழில் கடன் என விரும்பிய அனைத்து கடன்களும் கிடைக்கும். போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் வாய்ப்பும் உள்ளது. தொழில் போட்டிகளின் எதிரிகளை சாமர்த்தியமாக சமாளிப்பீர். அதிகார பதவியில் இருப்பவர் உடன் பணிபுரிவரை பகைத்துக் கொள்ள வேண்டாம். பிறரின் விஷயத்திலே மூக்கை நுழைத்து புதிய எதிரிகளை உருவாக்காமல் இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் தொல்லைகள் வைத்தியத்தின் மூலம் சீராகும். வாழ்க்கையின் துணையின் வேலைக்காக எடுத்த முயற்சிகள் கைகூடும். குருவின் ஒன்பதாம் பார்வை ராசிக்கு எட்டாம் இடத்திலே, அதாவது மகரத்திலே அந்த எட்டாம் பார்வை எட்டாவது இடத்திற்கு குருவின் ஒன்பதாவது பார்வை பதிகிறது. எட்டாம் இடம் என்பது துன்பம், வேதனை, அவமானம், விபத்து, கண்டம், சர்ஜரி, ஆயுள், திடீர் அதிர்ஷ்டம் போன்றவற்றை பற்றி கூறும் இடம். ஆயுள், ஆரோக்கியம், தீராத நோய் தொடர்பான பய உணர்வு, வேதனை படுத்தி வந்த வம்பு, வழக்கு, அவமானம் இவற்றிலிருந்து இடைக்கால நிவாரணம் கிடைக்கும்.
யார் வம்புக்கு இழுத்தாலும் கண்டும் காணாமல் இருப்பது நல்லது. நல்ல நேரம் வரும்போது எதிரிகளை ஒரு கை பார்த்து கொள்ளலாம். விலையுயர்ந்த பொருட்களை கவனமாக பாதுகாப்பது மிக அவசியம். வெற்று பத்திரம், எழுதாத காசோலை போன்றவற்றில் கையெழு கையெழுத்து போடுதல், ஜாமீன் போடுதல் போன்றவற்றில் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். வெகு சிலருக்கே விபரீத ராஜயோகமாக உயிர் சொத்து, அதிர்ஷ்ட பணம் போன்றவை கிடைக்கலாம். பதறாத காரியம் சிதறாது. எனவே முறையாக திட்டமிட்டால் சங்கடங்களில் இருந்து விடுபடலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி அவர்களுடைய பொருளாதாரம் எப்படி? வரவுக்கு ஏற்ற செலவுகளால் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். எடுக்கும் சில முயற்சிகளில் விரயங்களும் பின்பு நற்பலன்களும் ஏற்படும். புதிய பொருட்களின் சேர்க்கையால் கையிருப்பு உறை. ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்க்கவும். எதிர்பாராத தனம் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த அந்த அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே வருகின்ற குரு பெயர்ச்சி அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். பழைய சிந்தனைகளின் மூலம் வீண் சஞ்சலங்கள் உண்டாகும். பலதரப்பட்ட அனுபவங்களின் மூலம் எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். மருத்துவ செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த பெண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பெண்களுக்கு இறை வழிபாடு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணிபுரியும் இடத்தில் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்கவும். நெருக்கமானவரிடம் கொடுக்கல் வாங்கலை முடிந்த அளவுக்கு தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத சில திடீர் திருப்பங்கள் ஏற்படலாம். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? மாணவர்களுடைய முயற்சிக்கு ஏற்ப மதிப்பெண்கள் கிடைக்கும். கல்வியிலே கவனத்துடன் இருப்பது நல்ல மதிப்பெண்ணை பெற வழிவகுக்கும். மேலும் ஞாபக சக்தி, மறதி மற்றும் செயல்பாடுகளில் ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். அலைபாயும் சிந்தனைகளால் தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். எதிர்பாரின் நண்பர்களிடத்தில் கவனம் தேவை. மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த பணிபுரிபவர்களுக்கு உத்தியோக பணிகளிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? உத்தியோக பணிகளில் எதிர்பாராத இடமாற்றங்கள் ஏற்படும். பணி நிமித்தமான அலட்சியங்கள் அதிகரிக்கும். உன் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. கைமாறாக கொடுத்து வந்த தொகை கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். எளிதில் முடிக்க வேண்டிய சில பணிகள் கூட தாமதமாக முடிப்பீர்கள். பிறரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த வியாபாரிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
வியாபாரிகளுக்கு தொழிலிலே போட்டிகள் மேம்படும். வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணம் அதிகரிக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு ஓரளவு கிடைக்கும். வியாபார நிமித்தமான சொந்த ஊர்கள் பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்வீர்கள். புதிய முதலீடு தொடர்பான செயல்களிலே கவனம் வேண்டும். கமிஷன் தொடர்பான பணிகளை சிந்தித்து செயல்பட்டால் அனுகூலம் பெற. கூட்டாளிகளிடம் சிறு சிறு விவாதங்கள் ஏற்படும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த கலைஞர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கலைத்துறையிலே எதிர்பாராத புதுவிதமான வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்கள் தடைப்பட்ட தன வரவுகள் கிடைக்கும். உடன் இருப்பவரிடம் ரகசியங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். பேச்சுகளில் நிதானத்தை கடைபிடித்து உங்கள் மீதான நம்பிக்கையை ஏற்படுத்தும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அரசியல்வாதிகள் மக்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. உயர் அதிகாரிகளால் சில நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்படும். அரசு தொடர்பான பணிகளிலே எதிர்பாராத சில நெருக்கடிகள் உண்டாகும். உங்கள் மீதான வதந்திகள் குழப்பங்கள் உண்டாகும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியின் நன்மைகள் என்ன? எதில் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும்? நன்மை என்று சொல்லப்படுவது கால் நடை தொடர்பான பணிகளிலே மேன்மை ஏற்படும். எதிர்பார்த்த கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாய் அமையும். தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். கவனம் என்பது கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மனதிலே புது விதமான சிந்தனைகள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களின் மூலம் சில சங்கடங்கள் ஏற்படும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த அன்பர்கள் அவர்களுடைய வழிபாடு முறை எப்படி இருக்கு? குரு சாதகமாக இல்லை, ராகு சாதகமாக இல்லை, சனி சாதகமாக இல்லை. ஆகையால் இந்த மூன்று கிரகங்களின் வழிபாடு செய்து வெற்றி பெறுவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. வியாழக்கிழமையிலே மகான்களையோ சித்தர்களையோ வணங்குவது அவ்வளவு நன்மையை உங்களுக்கு உண்மையாகவே கொண்டு வந்து சேர்க்கும். பௌர்ணமி தோறும் குலதெய்வ வழிபாடு செய்து வர இன்னல்கள் குறையும். ஆதரவற்ற சிறுவர்களுக்கு இனிப்பு பண்டங்களை வாங்கி தருவது மன நிம்மதியை ஏற்படும். இதுவரை மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமாக இல்லை என்றாலும் கூட பாதகம் வராத இருக்க நாம் செய்ய வேண்டிய இரு முக்கிய பணிகள் என்னவென்றால், ஒன்று பிரார்த்தனை, தொடர் பிரார்த்தனை. இரண்டு தொடர் பொறுமை. இதுவும் கடந்து போகும் என்ற மனநிலைக்கு உங்களை அழைத்து சென்று இந்த பெயர்ச்சி பலன் உங்களுக்கு பலாபலனை வழங்கும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த ராசியின் குரு பெயர்ச்சி பலனிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.